எரேமியா ஒன்று எட்டு, please tell me bro. எரேமியா ஒன்று எட்டு என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க கேளுங்க. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். எப்படியா? நீ யாருக்கு பயப்படுறியோ அவங்களுக்கு பயப்பட வேண்டாம். இல்லைங்க, நான் யாருக்குமே பயப்படலன்னு நீங்கள் சொல்ல தேவையில்லை. கண்டிப்பாக நம்ம மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்திருக்கும், என் வாழ்க்கையில இருந்திருக்கும். நான் என்ன ரொம்ப பயப்படாதவன் கிடையாது, நான் பிறந்ததுலேருந்து ஆண்டவருக்குள்ளே அப்படி வைக்க வைக்கியமாக இருக்கேன் அப்படின்லாம் இல்லை. எல்லார் வாழ்க்கையிலும் இருந்திருக்கும், பயம் வந்திருக்கும், கஷ்டம் வந்திருக்கும், வறுமை வந்திருக்கும், ஏதோ ஒன்று வந்திருக்கும். அதில் தான் நம்ம ஆண்டவர் இன்னும் அதிகமாக பிடிச்சிக்கிடணுமே தவிர அதுலேருந்து அவரை விட்டு விலகி போயிடக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன், நீ பயப்படாத, நீ அவர்களுக்கு பயப்படாத, உன்னை எதிர்த்து யார் வரான்னு நீ பயப்படாத, என் வாழ்க்கை அழிஞ்சிருமோன்னு பயப்படாத, என் வாழ்க்கை இப்படி ஆயிருமோன்னு பயப்படாத. ஆண்டவருக்கு நீங்கள் உங்கள் ப நீங்கள் எந்த நேரத்தில் பயப்படணும்னா, நான் பைபிள் வாசிக்கலை, ப்ரேயர் பண்ணலை, ஆண்டவருக்கான என் டைமே நான் கொடுக்கலை, ஆண்டவருக்குள்ளே என் ஆவிக்குரிய வாழ்க்கைன்னு என்னன்னே தெரியாத அளவில் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு ஆண்டவர் ஏசப்பா அப்படின்னு மட்டும் எனக்கு ஒரு வார்த்தை தெரியும். இப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பயந்தாகணும். ஏன்னா ஏன் இப்படி பயந்தாகணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு எங்கள் வாழ்க்கை எப்படி அழிஞ்சிருமான்னு நீங்கள் சொல்லுங்க. ஃபஸ்ட்டு நான் சொல்கிறத கேளுங்க. ஏன்னா நீங்கள் அவருக்கு அவருக்கு நோக்கி நீங்கள் போகலைன்னா அவர் எப்படி உங்கள் கூட இருப்பார்? உங்கள் கூட இருப்பார். பையன் நம்மளை நோக்கி வராளா, பொண்ணு நம்மளை நோக்கி வராளா, நம்மளுக்காக வெயிட் பண்ணுவார். நீங்கள் வரவே இல்லைன்னு என்ன செய்வார்? ஆனால் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுக்கணும். நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுங்க, கண்டிப்பாக வந்து நிற்பார். நீங்கள் நோக்கி கூப்பிடுங்க, கண்டிப்பாக வந்து நிற்பார். அவரை பின்பற்றியே போங்க, அவர் உங்கள் கூடயே தான் இருப்பார். அப்போ நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அவர் உங்கள் கூட இருக்க மூச்சு உங்களை அழிக்க வர்றது யார்? அதனால் அவரை அவருக்குள்ளே உங்கள் வாழ்க்கையை வளர்த்துக்கோங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையை விட்டு விலகிறாதீங்க. அதுக்குள்ளே எப்போவுமே கட்டமைப்பில் இருங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராமல், யாரும் உங்களை எதிர்த்து வராமல், யாரும் உங்களை அழிக்காமல், யாரும் உங்களை ஒரு அவங்களோட நுனி விரல் கூட உங்களை படாத மாதிரி உங்களை நல்லபடியாக பாதுகாப்பார். இதை தான் அந்த வசனத்தில் கொடுத்துருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதிலுக்கு நான் உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அந்த கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.